இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
விருச்சிக ராசி அன்பர்களே, 5 கிரகங்கள் இணைவு, அதாவது காலச்சக்கரத்தினுடைய 11வது வீடான கும்பமனையில 5 கிரகங்கள், அதாவது உங்க விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் 5 கிரகங்கள் இணைவு. யார் யார் இணைகிறார் அப்படின்னா, செவ்வாய் பகவான் உங்க ராசி அதிபதி 4ஆம் இடத்துல போய் இணைய போகுது. இதுவரைக்கும் உச்சமாக இருந்த செவ்வாய் முயற்சி ஸ்தானத்தில் இருந்தவர் இப்ப 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் போய் அமர இருக்கிறது இந்த பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி. அதே போல சூரிய பகவான் 10க்குரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான சூரியன் போய் 4ஆம் இடமான சுகஸ்தானத்துல. சுக்கிர பகவான் 7க்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி 4ல போய் அமர்ந்து திக்பலத்தோட வலிமையா உட்கார்ந்துற போது. அப்போ கேந்திர ஸ்தானத்தில் அங்க ராகுவும் இருக்க போறார். புதன் லாபாதிபதி, 8ஆம் அதிபதி. அப்போ இந்த கேந்திரம் என்கின்ற 4ஆம் இடத்துல 5 கிரகங்கள் இணையும் போது ஏற்படக்கூடிய மாற்றங்களை பார்க்கும் பொழுது நிச்சயமாக நல்ல நல்ல மாற்றங்கள். ஏன்னா 10ஆம் இடத்தை பார்க்க போகுது. தொழில் ரீதியில் நல்ல மாற்றங்கள், எதிர்பாராத திருப்பங்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்போகுது. தொழில் ரீதியில் இதுவரைக்கும் என்ட்ரி ஆகாதவங்க கூட தொழில என்ட்ரி ஆகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஒரு வேலையில் இருக்கின்றவர்கள் கூட ஏன் நம்ம சொந்த தொழில் செய்யக்கூடாது, ஏன் தனியாக இருந்து, அதாவது நம்மளுடைய சொந்த ஒரு உழைப்பால் ஏன் உயரக்கூடாது, நம்முடைய உழைப்பு மற்றவருக்கு பயன்படுகிறது, ஏன் நமக்கு பயன்படக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்களை, சிந்தனைகள் கண்டிப்பாக உங்க ஆழ்மனதில் விதைக்கும். இது உங்க குடும்பத்தோட, உங்க மனைவியோட அல்லது குடும்ப நபர்களோட கலந்து பேசிக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக உருவாக்கும். ஆரம்பிக்கிறீங்களோ இல்லையோ, தொழிலை ஆரம்பிக்கிறீங்களோ இல்லையோ, தொழிலை பற்றிய எண்ண உணர்வுகளை நிச்சயமாக உங்க ஆழ்மனதில் விதைக்கும். இதுல மாற்று கருத்து என்பது இல்லை. அடுத்து சுகத்தை பற்றிய சிந்தனைகள். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம் அல்லவா? தாயை பற்றிய சிந்தனைகள், தாய் வர்க்கத்தை பற்றிய சிந்தனைகள். இதுவரைக்கும் வீடே கட்டாமல் இருக்கின்றவர்கள் எத்தனையோ பேர் விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பீங்க. சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இப்போ ஏன் நம்ம சொந்த வீடு அமைக்கக்கூடாது, இதுவரைக்கும் வாடகை கட்டின பணத்துல கூட இப்ப சொந்த வீடு வாங்கியிருக்கலாம் அப்படிங்கிற ஞானோதயம் இப்ப பிறக்க ஆரம்பிக்கும். அப்போ சொந்த வீடு வாங்கணும் என்கின்ற எண்ணம் ஆழ் மனதில் கண்டிப்பாக விதைக்கும்.
அல்லது ஒரு 2 மாதம் 3 மாசமாகவே ஒரு இடத்தை பற்றிய, ஒரு நிலத்தை பற்றிய, அல்லது வீடு இந்த இடத்துல வாங்கணுமோ லொக்கேஷனை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த இடம் அமையப்பெறும். இந்த இடத்துல தான் நம்ம இருக்க போகிறோம், இந்த இடத்துல தான் நம்ம வாழ்க்கை பயணம் ஆரம்பிக்க போகுது. ஸோ இப்படி எல்லாமே ஒரு ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை இந்த காலகட்டம் விருச்சிகத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அப்போ வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள், காலி இடங்கள் வாங்குறது, அல்லது வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வது, அல்லது ஏற்கனவே எனக்கு வீடு இருக்கு அப்படின்னா கூட வீட்டை ஆல்ட்ரு பண்றது, அல்லது வீட்டை கட்டி வாடகைக்கு விட்டால் அதன் மூலமாக நமக்கு வருமானம் வரும் என்கின்ற எண்ண உணர்வை சிந்திக்க வைப்பது. ஸோ இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் தான் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு தோன்றும். சார், பணத்தில் ஏதாவது குறை வந்துருமா? நிச்சயமாக இல்லை. பணம் சார்ந்த விஷயத்தில் நற்பலனை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா குரு இதுவரைக்கும் வக்ரமாக இருந்தார், இப்ப வக்ர நிவர்த்தி அடைய போகிறது. எப்போ? 11 மார்ச்சில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து அந்த 2ஆம் இடத்தையே பார்க்கிறார், 4ஆம் இடத்தையும் பார்க்குது, சுகஸ்தானத்தை பார்க்குது. அப்போ குருங்கிறது உங்களுக்கு தனஸ்தானத்தின் அதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி. 8லிருந்து பார்க்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அல்லது கொடுத்த பணங்கள் ரிட்டர்ன் வருவது, அல்லது இன்சூரன்ஸ்ல போட்ட பணம் உங்களுக்கு திரும்பி வருவது, எங்கேயோ மறைந்திருந்த பணம் உங்களுக்கு வருவது, திடீர் அதிர்ஷ்டம், லாட்டரியில் விழுவது, இந்த மாதிரி திடீர் என்று பணம் வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் மிகுதியாக இருக்கிறது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். இந்த 4 கிரகங்கள் 10ஆம் இடத்தை பார்க்குது, 10ஆம் இடம் வலுப்பெறுகிறதுன்னு சொல்லுவேன். அப்போ வேலையை மாற்றுவது, தன்னுடைய படிப்புக்கேற்ற வேலையை மாற்றுவது, அதுக்கு சரியான பீரியட் தான். அல்லது வேலையில ஒரு ப்ரமோஷனை கொடுப்பது, சேஞ்சஸ், துறை ரீதியான சேஞ்சஸ், அல்லது அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி. நல்லா உழைச்சிருப்பீங்க, உங்களை பார்த்து இந்த வேலை அடிஷ்னலாக இதை பாருங்க அப்படின்னு கௌரவத்தோடு கூடிய பதவி கிடைப்பது, இதெல்லாமே நடக்கக்கூடிய நிகழ்வு தான். இது நல்லா இருக்கு, அற்புதமா இருக்கு. சூரியன் தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறது, 10ஆம் இடத்தை வலுப்படுத்துது, 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை பார்க்குது.
அப்போ அரசு காரியங்கள், அரசு எக்ஸாம் எழுதுவது, அரசு துறை ரீதியில புதிய ஒப்பந்தங்கள் கொடுப்பது, அப்போ அரசு சார்ந்த, அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த, மின்சாரம் சார்ந்த, ஒளி தன்மை சார்ந்த, தகப்பன் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் உங்களுக்கு கொடுக்க போகுது, நெகட்டிவ் இல்லை. இந்த விருச்சிகராசி என்பவர்கள் அரசியலில் நாட்டம் ஏற்படுத்தும். ஏன்னா சூரியன் 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அரசியலில் பதவி கிடைக்கும். இது வரைக்கும் பதவி இல்லாதவங்க ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க. அப்போ அரசியலில் நாட்டம், அரசியல் மூலமாக அனுகூலங்கள், அரசாங்கத்தின் மூலமாக நன்மைகள், அதிகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை, தகப்பன் தொழிலை எடுத்து நடத்தி வருவது, தகப்பன் மூலமாக நன்மைகள் பெறுவது, இதெல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பு. 8ஆம் அதிபதி அட்டமாதிபதியாக இருக்கக்கூடியவன் 4ஆம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த வண்டி வாகனத்துல வித்தை காமிக்க கூடாது. இதை மட்டும் கொஞ்சம், ஏன்னா 8ஆம் அதிபதி 4ல இருக்கும்போது 8 4 கனெக்ட் ஆகுதா? அப்போ வண்டி வாகனத்தில் வித்தை காண்பிப்பது, இரவு நேர பயணங்கள்ல கொஞ்சம் தடை பண்ணுவது, போகாமல் இருப்பது, இதெல்லாமே கொஞ்சம் பார்த்துக்கிறது விருச்சிகத்துக்கு நன்மை பயக்கும். ஏன்னா இங்கே ராகு வேற உட்கார்ந்துருக்கு. பிரம்மாண்டமான ஆசையை காமித்து எதையாவது ஒன்று செய்யக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. ஏன்னா சுக்கிரனோட ராகு இணையுது. சுக்கிரன் வாகனத்துக்கு காரகன், ராகுங்கிறது ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்கும். அப்போ சுக்கிரன் ராகு சேர்ந்தா அப்போ 8ஆம் அதிபதி எங்க கூட இருக்கா? அப்போ கண்டிப்பாக அங்க 12ஆம் அதிபதியும் அங்க இருக்கா, சுக்கிரன் இருக்கா. அப்ப 4 8 12 கனெக்ட் ஆகுதா? அப்போ கண்டிப்பாக அந்த வண்டி வாகனங்கள்ல வித்தை காண்பிக்க கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சுக்கிரன் ராகு சேர்றதுனால கலத்திரத்தில் ஜாக்கிரதையா இருக்கணும். கணவன் மனைவி உங்களுக்குள்ள பிரச்சனை கொடுப்பது, ஈகோ கிளாஸ் கொடுக்கறது, இல்லை உங்கள் குடும்ப விஷயத்தில் மற்றவர்கள் குறுக்கே வருவது, நீங்கள் மற்ற குடும்ப விஷயத்தில் போகிறது, இது கண்டிப்பாக கூடவே கூடாது விருச்சிகத்துக்கு. இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. புதனோட ராகு சேர்ந்திருக்காரே சார், என்ன சார் பலனு? புதனுங்கிறது டாக்குமெண்ட்டு, எழுத்து, இதில் கவனமாக இருக்கணும். உங்களை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டாக்குமெண்ட் சார்ந்த, இப்போ இடம் வாங்குறீங்க, இல்லை ஒரு பத்திரப்பதிவு செய்கிறீங்க, இதில் எல்லாம் படித்து பார்க்கணும். புதனுங்கிறது தகவல் தொடர்பு துறை. அப்போ உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜு அல்லது வாட்ஸ்அப் மெசேஜு ஏதாவது ஒன்று தகவல் தொடர்பில் வர்றதை கொஞ்சம் கவனத்துடன் செயல்படணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள்.
சார் சூரியனோட ராகு சேரும்போது என்ன சார் நடக்க போகுது? சூரியனுங்கிற தகப்பன், ராகு சேரும்போது தகப்பன் ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்க்கணும். தகப்பன் ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கணும். புதன் சுக்கிரன் இணையுது, நல்ல விஷயம்தான். தகவல் தொடர்பு துறையில எதிர்பாராத விஷயத்துல நல்லவைகள் நடக்கும். திடீர்னு தகவல் தொடர்பு துறையில் ஒரு வேலை வாய்ப்பு இருக்கும், இல்லை வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் வரும், அல்லது வெளியூருக்கு பயணமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது, ஸ்ட்ராங்காக இருக்கிறது. அப்போ இந்த காலகட்டத்தில் விருச்சிகத்துக்கு சுகத்தை பெருக்கிக் கொள்ள, வீடு மனை வண்டி வாகனங்களை வாங்கி கொள்ள, குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்திலும் நன்மை பயக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. கொஞ்சம் வலி வேதனை கொடுத்து நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்து செலவாகி நிறைய செலவு செஞ்சிட்டோம் சார், லட்சக்கணக்கில் செலவு செஞ்சிட்டோம் குழந்தை பாக்கியத்துக்காக. இப்போ அதனால உங்களுக்கு நன்மை. ஏன்னா குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சு ராகுவை பார்க்குறார். ராகுங்கிறது செயற்கை முறையில் கருவூட்டல், அதுவும் நன்மை பயக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு. அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த 5 கிரகங்கள் சேர்க்கையால விருச்சிகத்துக்கு இன்பகரமான அதிர்ச்சிகரமான நல்ல செய்திகளை கொடுத்து அதன் மூலமாக சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கவே செய்கிறது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.